இந்த சிங்கள ராணுவமும் இந்த சிங்கள வெறிநாய்களுடைய வெறியாட்டமும் அந்த ஓநாய்களுடைய கலியாட்டமும் அந்த மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டம் தமிழர்கள் மீது கொண்ட காட்டத்தை இதை விட சர்வதேச உலகமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த இடத்திலே இவர்கள் எங்களை புதைக்க விடுவதும் இல்லை எரிக்க இல்லை இவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா புதைத்தார்களா இந்த இத்தனை உடல்கள் மீட்டெடுக்கப்படுகிறது என்றால் எலும்புக் கூடுகள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றது இதை பார்க்கும் போது தமிழர்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டே இருக்கின்றது மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும் ஆனால் எங்களுடைய எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய அந்த மக்களுடைய எறும்பு கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி இன்றைக்கு எடுக்கின்ற போது எங்களுடைய இன்றைக்கு கொண்டிருக்கிறது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள் ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள் புதைத்திருக்கிறார்கள் சிதைத்திருக்கிறார்கள் அழித்திருக்கிறார்கள் இதையெல்லாம் பார்க்கும் போது நெஞ்சம் பதை பதைக்கிறது ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா இல்லை இந்த சிங்கள ராணுவமா இந்த சிங்கள இனமா எங்கள் இனத்தின் காரணமாக இந்த அளவுக்கு என்ன அநியாயம் செம்மணியை செம்மணியிலே நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் போது அந்த அகழ் ஆராய்ச்சியிலே தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் கூடுகள் யார் எண்ணி பார்க்கிறேன் சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள் பள்ளிக்கூட சிறுவன் கையிலே ஏந்தி பிடித்திருக்கிறான் பையை புத்தக பையை ஏந்தி பிடித்த அந்த சிறுவனை கொன்று குவித்திருக்கிறார்கள் உயிரோடு வைத்து புதைத்திருக்கிறார்களே நெஞ்சம் பதை புதைக்கிறது இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழனும் கொதித்திட வேண்டும் அங்கே ஒரு தம்முடைய சொந்தங்களை பந்தங்களை உற்சாரை உறவினரை இழந்து விட்டு இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள் உயிரோடு இருக்கிறார்களா எரிந்தார்களா புதைந்தார்களா சிதைந்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று என்று அழிந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இன உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டு இருக்கும் எப்படி பதைப்பதைத்திருக்கும் ஆனால் இந்த சிங்கள ராணுவம் எம் தமிழினத்தை எப்படி புதைத்திருக்கிறது பாருங்கள் எப்படி சிதைத்திருக்கிறது பாருங்கள் இதையெல்லாம் போது சர்வதேச அளவிலே இந்த மக்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்துக்கு ஈழத்து மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொப்புள் கொடி பந்தங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்